அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் அவினாசி சுரேஷ் பாண்டியன். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். நீங்க நம்ம பார்க்க போற தலைப்பு கடக ராசியின் முடிய போகும் அஷ்டமச்சனி. அது என்னங்க முடிய போகும் அஷ்டமச்சனி? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதியோடைய கடக ராசியின் அஷ்டமச்சனி முடிவுக்கு வருது. சனி பகவான் எட்டாம் இடத்துல இருந்து, அதாவது கடக ராசிக்கு எட்டாம் இடமான கும்பத்துல இருந்து பெயர்ச்சியாகி ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய மீன ராசிக்கு போறாரு. இதுதான் கடக ராசியின் அஷ்டமச்சனி முடிவு. அப்ப எட்டாம் இடத்துல அவர் உங்களுக்கு கொடுத்த எல்லா விதமான கஷ்டங்களுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. அது எப்படிங்க நாங்க தெரிஞ்சுக்கிறது அவர் எங்களை விட்டு கிளம்பிட்டாரு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, நல்ல தூக்கம் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் முதல்ல வந்து இந்த அஷ்டம சனியில இரவுல தூக்கத்தை இழந்தவங்க நிறைய பேர் இருப்பீங்க. இரவுல ஏதோ ஒரு காரணத்துக்காக நமக்கு முழிப்பு ஏற்பட்டுருச்சுன்னா மறுபடியும் தூக்கம் வரவே வராது. அதை இந்த கடந்து வந்த அஷ்டமச்சனியுடைய பாதிப்பு அடைந்த ஆஹ் கடகராசிக்காரங்க நல்லாவே தெரியும். அப்படியாப்பட்ட சூழல் இப்ப மாறப்போகுது. அவர் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பெயர்ச்சி ஆனாலும் பிப்ரவரி மாதம் ஆரம்பத்திலிருந்தே வந்து பாத்தீங்கன்னா அதற்கான ஒரு வெளிச்சம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். தூரத்துல ஒரு வெளிச்சம் தெரியும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு நிம்மதி பெருமூச்சு விட ஆரம்பிப்பீங்க. நல்ல தூக்கம் வரும். வீட்டுல சுபகாரியங்கள் ஆகிறதுக்கான நடக்கிறதுக்கான அறிகுறிகள் தென்படும். அதை பத்தி பேச ஆரம்பிப்பீங்க. வெளி மாநிலம், வெளிநாடு வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதே மாதிரி வராதுன்னு நினைச்ச கடன் ஒருத்தர் கொடுத்துருப்பீங்க அவசரத்துக்கு, ஒரு நண்பரா இருக்கலாம், உறவினரா இருக்கலாம், அந்த மாதிரி கொடுத்த கடன் கண்டிப்பா திரும்ப கிடைக்கிறதுக்கான அறிகுறிகள் தென்படும். பொதுவாகவே இந்த கடக ராசி கால புருஷ தத்துவத்துக்கு நான்காம் ராசி, ஒரு சரராசி. இந்த சரராசியிலே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வலிமையான ராசி இந்த கடக ராசி தான். சரராசியிலே வலிமையான ராசி கடகராசி. தீர்க்க ஆயுள கொண்ட ராசி. ஒரு விஷயத்தை முடிவு எடுத்துட்டாங்க, முடிவெடுக்கிறதுல சில குழப்பங்கள் இருக்கும். ஏன்னா சந்திரன் இரண்டு நாளைக்கு ஒரு முறை நகரக்கூடிய ஒரு கிரகங்கிறதுனால ஒரு முடிவுல இது எடுக்கலாமா வேணாமா அப்படிங்கிற குழப்பம் இருக்கும். ஆனா முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னா அந்த முடிவுல அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்து அதை செயல்படுத்துவாங்க. அப்ப அந்த முடிவை நோக்கி அவங்க நகரத்துக்கான வாய்ப்புகளை அவங்க எடுத்த முடிவு வந்து அவங்களுக்கு ஊக்குவிக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு ஒத்து வரக்கூடிய தொழில்கள்னு பாத்தீங்கன்னா முதல்ல நீர்னால செய்யக்கூடிய எல்லா தொழிலும் உங்களுக்கு செட் ஆகும். நீரெல்லாம் எந்த தொழிலுமே செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு பொதுவான கருத்து இருந்தாலும் நீர் அதிகமா பயன்படுத்தக்கூடிய விவசாய இவங்களுக்கு நல்லா செட் ஆகும். அதே மாதிரி வாகன சுகங்கள் இந்த டைம்ல ஏற்படும். ஒரு வண்டி வாகனம் மாத்திரம் நினைச்சிருந்தீங்க, ஒரு வண்டியை கொடுத்து இன்னொரு வண்டி வாகனம் வாங்குறதுக்கான ஒரு சூழ்நிலை ஏற்படுறது. வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள், வெளிநாட்டுல இப்போ சிறு குழந்தையா இருக்கிறாங்க, அவங்க வந்து இப்போ ஸ்கூலிங் முடிக்கிறாங்க, அவங்க வந்து வெளிநாட்டுல போய் படிக்கிறது, வெளி மாநிலங்களை போய் படிக்கிறது, இதெல்லாம் கடகராசிக்காரங்களுக்கு இப்போ வந்து யோகமான ஒரு சூழலை வந்து ஏற்படுத்தும். பொதுவாகவேங்க சனியை பார்த்து எல்லாரும் பயப்படக்கூடிய ஒரு சூழலை தான் எப்பவுமே இருக்கும். நான் முன்னாடி வீடியோல நான் சொல்லியிருப்பேன், சனி வந்து ஒரு நாயஸ்தர், அவரை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எவதடுப்பின் சனி கொடுப்பார், சனி கொடுப்பின் எவதடுப்பாருங்கிறதான் ஜோதிட பாடல் சொல்லுது. அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, ஒரு சுக்கரதசை நடக்குது, அந்த சுக்கரதசை நடந்து முடி நடக்கும்போது எல்லாத்தையும் கொடுப்பாரு சுக்கிரன். ஆனால் கிளம்பும் போது வாங்கிட்டு போலாம் தான் பார்ப்பாரு கொடுத்தது. ஏன் ராகு திசையும் அப்படிதான், பதினெட்டு ஆண்டுகள் ராகு திசை நடக்கும், பதினைந்து ஆண்டுகள் பதினைந்து ஆண்டுகள் நல்லா இருக்கும். கடைசி மூன்று ஆண்டுன்னு சொல்லக்கூடிய ராகு திசையில சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தின்னு சொல்லக்கூடிய அந்த மூன்று புத்தி கடைசி மூன்று ஆண்டுகள் வரும், ஏறத்தாழ மூன்று ஆண்டுகள் வரும். அதுல கொடுத்ததை போறா வாங்கலான்னு ஐடியா பண்ணுவார். ஆனா சனி பகவான் மட்டும்தான் தன்னுடைய தசையா இருக்கட்டும், இது போன்ற ஏழரை சனியா இருக்கட்டும், உங்களுக்கு படிப்பினை நிறைய கொடுப்பாரு. இந்த அஷ்டம சனி முடிகிறதுக்கு முன்னாடி, ஐ மீன் இந்த முடிகிற இந்த கடந்த இரண்டு ஆண்டுகள் வந்து பாத்தீங்கன்னா, நீங்க வாழ்க்கையில எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, யாரை நம்பலாம், யாரை நம்பக்கூடாது அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு முடிவுக்கு நீங்க வந்திருப்பீங்க. அந்த படிப்பினை மட்டும்தான் இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல உங்களை வேற நிலைக்கு, அதாவது உயர்நிலைக்கு கொண்டு போறதுக்கு ரொம்ப பயன்படுற பயனுள்ளதா அது அமையும். அப்ப நான் மே மேற்படி சொன்னது மாதிரி அந்த அனுபவத்தை வச்சு நீங்க இந்த அஷ்டமச்சனி முடியும் போது நீங்க கண்டிப்பா மிகப்பெரிய லெவல்ல நீங்க வெற்றி அடைவீங்க. அது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அந்த அனுபவம் கண்டிப்பா உங்களுக்கு கை கொடுக்கும். அப்ப இதுல நெகட்டிவே இல்லையா அப்படின்னு பார்த்தா, இப்ப கிரக பயிற்சிங்கிறது சனி பயிற்சி மட்டும் இல்லை, ராகுகேது பயிற்சி நடக்கதான் போகுது. அதே மாத்திரம் ராகுகேது பயிற்சியும் இருக்குது. அப்ப இந்த ராகு என்ன பண்றாரு, இப்ப மூன்றாம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்துக்கு வர்றாரு. ஜோதிடம் தெரிந்தவர்களுக்கு உங்களுக்கு இதை பத்தி கண்டிப்பா ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும் உங்களுக்கு. ரெண்டுல கேது வராரே, ஏதாவது தொந்தரவு பண்ணுமா? எட்டுல ராகு வராதே, தொந்தரவு பண்ணுமானா, ஆஹ் ரெண்டுல கேது அப்படிங்கிறது உங்களுக்கு குடும்பத்துல சில சிக்கல்களை உருவாக்கும். குடும்ப பிரச்சனை கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனை கொடுக்கும், குடும்ப நபர்கள் மூலியமா கொடுக்கும். அப்ப நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நீங்க எந்த ஒரு வாக்கும் கொடுத்துடக்கூடாது இந்த டைம்ல. இதை நான் கண்டிப்பா செஞ்சிருவேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னு சொன்னா அதுல ஒரு தோய்வு ஏற்படும். சரி பாத்துக்கலாம், ஒரு குழந்தையோ ஒரு மனைவியோ உள்ளவங்க தகப்பனோ கூட பிறந்தவங்களோ ஏதோ ஒண்ணு கேட்குறாங்க அப்படின்னா சரி பார்க்கலாம், முயற்சி பண்ணலாங்கிற மாதிரி ஒரு முடிவற்ற ஒரு பதிலை நீங்க சொன்னீங்க அப்படின்னு சொன்னா இந்த பிரச்சனையில இருந்து நீங்க தப்பி இருக்கலாம் வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். அப்ப கேது எட்டுல ராகு எட்டுல வராரு, அதுக்கு என்ன பண்ணலாம்னா அவருக்கு வந்து குருவோட பார்வை கிடைச்சிடும். ராகுவை பத்தி நீங்க ஒன்றும் பெருசா வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அப்ப நாம அப்படியே சொன்னது மாதிரி இந்த வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்துக்கு மேல அனைத்து கடகராசிக்காரர்களுக்கும் அஷ்டமச்சனியுடைய அஷ்டமச்சனி முடிந்து அவர்கள் வாழ்வில் எல்லா வெற்றியும் அடைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.